அட்டடடடடே, நம்மளுடைய அக்ஷய பிரபா வந்து ரியல் லைஃப்பில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. தரையில் இருக்கிறதெல்லாம் திரையில் வருதே அப்படின்ட்டு அவங்க ஒரு ஹாப்பியான ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. பொதுவாக டிரான்ஸ்ஃபர்மேஷன் வீடியோ, அதாவது லைஃப்பில் இப்போ அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களா, அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வீடியோ ச என்ன சொன்னால் சிங் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பாப்பா அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணி பேசுகிறது, காவேரியே குழந்தைகிட்ட கொஞ்சம் குறைவாக தான் பேசுகிறாங்க. இருந்தாலும் அந்த சீன்லாம் வரும்போது நம்ம அஹ், அக்ஷய் பிரபாவும் ஹாப்பியாவாங்க. ஏன்னா அவங்க ரியல் லைஃப்பில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. கண்டிப்பாக அந்த பிரசவ டைமில் கண்டிப்பாக வந்து அஹ், ஒரு சின்ன பிரேக் எடுப்பாங்க. அந்த டைம் நமக்கு காவேரியோட வாய்ஸ் அந்த பதினஞ்சு நாள் ஒரு ஒரு மாதம் அந்த மாதிரி எடுக்கலாம். ஸோ அந்த டைமில் நமக்கு காவேரியோட வாய்ஸ் மாறுபடலாம் மேபி. பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. பட் இருந்தாலும் அழகாக அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. கெஸ் the project அப்படின்னு சொன்னாங்க. அவங்க பாப்பா அப்படின்னு சொல்லும் போதே பிள்ளைங்கள்லாம் கண்டுபிடிச்சிருப்பாங்க, மகாநதி தான் காவேரி தான் அப்படின்ட்டு. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான வீடியோ. கண்டிப்பாக வந்து இந்த ப்ரெக்னென்சி டைமில் அவங்களுக்கும் ஒரு ஃபீல் இல்லை. ஆனால் வேறு ஏதாச்சும் ப்ராஜெக்ட்லேயும் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்க மாதிரி அங்கே சீன்ஸ் போகுதா என்னன்னு தெரில. ஏன்னா எல்லாமே அப்படியே வருது அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. நான் அப்படி எல்லா சீரியலும் பார்க்கல, அதனால் அதனால் மென்ஷன் பண்ண முடியல. யாராச்சும் அப்படி பார்த்தீங்கன்னா கீழே மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ ஹாப்பி தான் அக்ஷய் பிரபாவுடைய இந்த ப்ரெக்னென்சி டைமில் நம்ம காவேரியை ப்ரெக்னென்சியை ஃபீல் பண்ணி பேசினாலும் அவங்க அவங்களுடைய குழந்தைய ஒரு உண்மையுமே நம்ம நினைக்கிற அந்த விக்கா குட்டி மாதிரி அங்கே ஒரு உயிர் இருக்குல்ல, அங்கே அந்த உயிர் நினச்சி தானே பேசுகிறாங்க. அது ஹாப்பி தான் இல்லையா? உங்களுடைய கருத்துக்கா சரி.